ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சின்ன டிப்ஸு சொல்லலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எறா வாங்கிட்டு வந்தாங்க. டைகர் எறான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், எறாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய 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 பேரில் எறா இருக்குது. நிறைய அது சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும். அந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி, கலருக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு எறா வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலராக இருக்கும். ஒரு ஒரு எறா பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும், பிளாக் கலரில் இருக்கும், ஒரு மாதிரி சாம்பல் கலரில் இருக்கும். அந்த மாதிரி நிறைய இருக்கும். எறா உரிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா புது எறாவாக இருந்தால் அந்த தோல் உரிக்கிறோம் இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த தோல் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும் புது எறா. பழைய எறாவாக இருந்தால் கொஞ்சம் நேற்று பிடிச்சது முந்தா நேற்று பிடிச்ச எறாலாம் அப்படி கையை இப்படி இப்படி வச்ச உடனே வந்து அந்த தோல் வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அதிலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சிடலாம். புது எறாவுக்கு தோல் வந்து உரிக்கிறது கஷ்டம், கொஞ்சம் வராது அந்த மேலே ஓடு. பழைய எறாவாக இருந்தால் ஒரு அழுத்து இந்த தலையை இப்படி பிச்சுட்டு இங்கே வால் பக்கம் வந்து இப்படி அழுத்தினாலே அந்த தோல் தனியாக சதை தனியாக வந்துடும். அதை வச்சு தான் வந்து புது எறாவா பழைய எறாவா அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிப்பாங்க. எனக்குமே அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா அந்த எறா பற்றிலாம் அவ்வளோவா தெரியாது. மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்து இவ்வளோ விஷயம் எனக்கு தெரியும். ஆஹா, மீனில் அந்த செதிலை பார்த்து எடுப்பாங்க, அதெல்லாம் தெரியும். எறாவில் இப்படியா, இது இப்படி கண்டுபிடிக்கலாமான்றது எனக்கு இப்போ தான் தெரியும். அதே மாதிரி இதை க்ளீன் பண்ணும்போது, இப்போ புது எறா சொன்னேன் இல்லையா, புது எறா வந்து க்ளீன் பண்ணும்போது அந்த தோலெல்லாம் பிச்சுக்கிட்டு வரும், உரிக்கிறது வந்து கஷ்டம் அப்படின்னு. அது வந்து ஈஸியாக ஆக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம், தண்ணி வந்து சுடு தண்ணி எறா மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூனு உப்பு கல் உப்பு இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், இது கூட வந்து சுட தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற அளவு சுட தண்ணி ஊற்றணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றிட்டோம்னா எறா வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடியே வெந்துடும், டேஸ்ட்டு வந்து மாறிடும். அதனால் ஓரளவு சுடு தண்ணி எடுத்து நம்ம எறா மேலே ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் பொறுத்து நம்ம வந்து எறாவை க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா தோல் தனித்தனியாக வந்துடும். அதாவது உரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு சதையோடு பிச்சுக்கிட்டு வராமல் ஓடு மட்டும் தனியாக வரும். இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ஆல்ரெடி எனக்கு இந்த டிப்ஸு தெரியும்க்கா அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் இதை யாரை பார்த்து இந்த மெத்தட் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, அந்த டிப்ஸை வந்து உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க, அதுவும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் டைகர் எறா தான் செய்ய போகிறேன். காலையில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு இப்போ ரெண்டாவது மறுபடியும் அடுப்புக்கிட்ட வரணுமா, அது நினைக்கும் போது கொஞ்சம் நமக்கு அப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது? ஓகே மக்களே, இந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் எறா உரிக்கிறது வந்து ஒரு சிலருக்கு வந்துட்டு தெரியாது. இங்கே பாருங்கள், முழு எறா இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து தலைப்பகுதி இருக்குல்ல, என்ன தலைப்பகுதியை வந்து உடச்சி போட்டாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதை நீந்தறதுக்காக ஒன்று இருக்கும்ல, அது பேர் என்ன, அதை பிடிச்சி இந்த மாதிரி உடச்சி எடுத்தணும். அதை எறாவுக்கு கீழ்ப்பக்கமாக அந்த நீந்தறது இருக்குல்ல, அதை பிடிச்சி இங்கே பாருங்கள், மேலே அந்த ஓட்டை கழட்டிட்டு அந்த வால் இருக்குல்ல, இந்த வால் எண்டில் இப்படி பிடிச்சி அழுத்தணும். அழுத்தினா இது வந்துடும். இப்படி தான் எது எறா க்ளீன் பண்ணணும். ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போகிறேன். எப்படி நான் மசாலா போடுறேன், எப்படி நான் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு வந்து இது கிரேவியாகவும் பண்ணுவேன், ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுப்பேன். என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லி சின்ன சின்ன ஷார்ட்ஸாக போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய்.